வணக்கம். நம்ம சேனலில் ஆன்மீகம் மற்றும் பாரம்பரிய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். ஒரு மாறுதலுக்காக இன்றைக்கி ஒரு வித்தியாசமான இடம் தூத்துக்குடி. சமீபத்தில் தூத்துக்குடி போயிட்டு வந்தோம். என் பிரதர் இங்கே தூத்துக்குடி ஹார்பரில் தான் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணார். அவர் கூட தூத்துக்குடிக்கு லாஸ்ட் வீக் போயிருந்தோம். அது ஒரு காணொலியாக்கி இன்றைக்கி சேனலில் தரோம். தூத்துக்குடி ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக அப்படின்னு கேட்டால் அப்படி டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட முடியாது. இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இங்கே ஹார்பர் இருக்குது, ஸ்பிக் யூரியா இங்கே இருக்குது, ஃபிஷ்ஷிங் நடக்குது. இது இல்லாமல் முக்கியமாக உப்பளங்கள் இங்கே அதிகமாக இருக்குது. இந்தியாவோட உப்பு தேவையில் முப்பது சதவீதம் நம்ம தூத்துக்குடி தான் ஃபுல்ஃபில் பண்ணுது. இன்றைக்கி அந்த உப்பளத்தை தான் பார்க்க ஃபஸ்ட்டு பார்க்குறோம் நம்ம. இந்த உப்பளங்கள் கவர்மெண்ட்டும் நடத்துகிறாங்க, தனியார் அமைப்புகளும் நடத்துகிறாங்க. இது பெரும்பாலும் இந்த கடலை ஒட்டியே தான் அமைஞ்சிருக்கும். இந்த கடல் தண்ணியை பாத்தி கட்டி தேக்கி வைக்கிறாங்க. இந்த கடல் தண்ணி காற்றுலேயும் சூரிய ஒளியிலையும் எவாப்ரேட் ஆகி அதுக்கப்புறம் அதில் உள்ள உப்பு படிமங்கள் படிஞ்சு அந்த உப்பை எடுக்கிறாங்க. இந்த கடல் தண்ணியை இங்கே கொண்டு வரதுக்குன்னு அந்த வழிகள்லாம் வச்சுருக்கிறாங்க. இது இல்லாமல் இந்த பகு பகுதியில் போர் போட்டாலே அந்த போர்லேருந்து வர்ற தண்ணி எல்லாமே சால்ட்டியாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ எனக்கு பின்னாடி பார்க்குறது தெர்மல் பவர் ஸ்டேஷன், அது என்எல்சியோடது. இதோ இப்போ அந்த உப்பளத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த உப்பெல்லாம் பார்த்தோம்னா அந்த தண்ணி எவாப்ரேட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தூசி கலந்து தான் இருக்கும். அதில் வந்து அந்த ம மணல்கள் அப்புறமேட்டு இம்ப்யூரிட்டியாக தான் இருக்கும். அதை திரும்பி அந்த உப்பெல்லாம் கழுவுவாங்க. எதில் கழுவுவாங்கன்னா என்ஏசிஎல் வாட்டரில் கழுவுவாங்க. சாதாரண தண்ணியில் கழுவுனா இந்த உப்புலாம் திரும்பி அதில் கரைஞ்சி போய்ட்டு அப்படிங்கிறதுக்காக அந்த உப்பு தண்ணியில் தான் வாஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அயோடின் மிக்ஸ் பண்ணி ஃபேக்ட்ரியில் அதை அரைச்சி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம்ல டேபிள் சால்ட், அப்புறமேட்டு இந்த கல் உப்புலாம் வரும்ல, அது அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. நம்ம மார்க்கெட்டுக்கு வருது. இதோ அந்த உப்பு பார்க்குறீங்க, அது ஒரு பீரியட் இல்லாத சால்ட்டு. இது பொதுவாக இந்த சம்மரில் தான் இந்த உப்பு உற்பத்தி நடக்குது. இங்கே இந்த உப்பை கொட்டி வச்சுருந்தாலும் அது எல்லாமே சேர்ந்து ஒரு குவியலாக ஒரு பாறை மாதிரி இறுகி தான் கிடக்குது. ஒரு மண்வெட்டி வச்சு தான் கொத்தி தான் அள்ளணும் போல் இருக்குது. இங்கேருந்து சவுத் ஆசியன் கண்ட்ரிஸுக்கெலாம் இந்த உப்பு எக்ஸ்போர்ட் ஆகுது. பக்கத்துலேயே ஹார்பர் இருக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்தியாவில் குஜராத்துக்கு அடுத்து அதிக உப்பு உற்பத்தி தூத்துக்குடி தான். இருபத்தஞ்சி லட்சம் டன் உப்பு வந்து ஆண்டுக்கு சராசரியாக தூத்துக்குடியில் ப்ரொடக்ஷன் ஆகுது. இந்த உப்பு உற்பத்தி காலம் என்னென்னு பார்த்தோம்னா ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் வரை இந்த ஒரு ஆறு மாதம் தான் இங்கே இந்த உப்பு உற்பத்தி நடக்கும். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடும். அதுக்கு அப்போ இந்த உப்பு உற்பத்தி பண்ண முடியாது.
மீதி உள்ள ஆறு மாதத்துக்கு லேபர்ஸ்க்கெல்லாம் வேலை இருக்காதுங்கிறது ஒரு வருத்தமான விஷயந்தான். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தூத்துக்குடி பீச். இந்த தூத்துக்குடி கடல் ஊர்லேருந்தே ஆரம்பித்தாலும் இந்த பீச் வந்து தூத்துக்குடியிலேருந்து டவுன்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. இங்கே ஒரு நீளமான பீச்சாக இருந்தாலும் கூட மெரினா மாதிரி இங்கே குளிக்கலாம் முடியாது. இது கொஞ்சம் ஆழம் அதிகம். இங்கே கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே ஆழம் வந்துடும். அதனால் இங்கே குளிக்கிறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. பொதுவாக அந்த பீச் மார்னிங் டைம்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கும். இந்த ஃபிஷிங் போன போட்லாம் மார்னிங் வந்துடும். இங்கே அந்த மீன்கள்லாம் ஏலத்துக்கு விடுவாங்க. பரபரப்பாக இருக்கும். அது இந்த சீ ஃபுட்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. இப்போ அந்த ஏலமெல்லாம் முடிஞ்செல்லாம் கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்தது ஒரு நடு பகலில் வந்திருக்கிறோம். நான் பலமுறை இங்கே வந்து அந்த ஏலம் நடக்கிறப்பெல்லாம் பார்த்துருக்கேன். கொஞ்சம் மீன்லாம் கூட நான் வாங்கிட்டு போயிருக்கேன். அப்போ இந்த பீச்சு பக்கத்துலேயே கொஞ்சம் சின்ன சின்ன குட்டி குட்டி தீவுலாம் இருக்குது. இன்றைக்கி ஹார்பருக்குள்ளே ஒரு விசிட் போகலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் வந்து ஹார்பருக்குள்ளே போகிறதுக்கு இன்றைக்கி பெர்மிஷன் கிடைக்கல. அதெல்லாம் அத்தாரிட்டியோட கையில் இருக்குது. அதனால் நாங்கள் மொத்தம் ரெண்டு ஹார்பர் இங்கே இருக்குது. ஊருக்குள்ளே, அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி ஒரு ஹார்பர் இருக்குது. அது வந்து பழைய ஹார்பர். வ உ சிதம்பரனார் கப்பல் ஓட்டினதெல்லாம் அந்த ஹார்பரில் தான் ஓட்டினார். இப்போ இருக்கிற இந்த ஹார்பர் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் கட்டினாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆர்டிஃபிஷியலாக கட்டப்பட்ட ஒரு ஹார்பர் இது. அந்த பர்மா தேக்கு சொல்லுவோம்ல, அந்த தேக்கு மரங்கள், அப்புறம் நிலக்கரியெல்லாம் இங்கே வந்து இம்போர்ட் ஆகுது. நிலக்கரி அதிக அளவில் இங்கே இம்போர்ட் ஆகிறதுனால தான் இங்கே மூணு அனல் மின் நிலையங்கள் இருக்குது. அதில் ரெண்டு என்எல்சியோடது, ஒன்று ப்ரைவேட் அமைப்பு வச்சுருக்குறாங்க. ஹார்பர்லேருந்து இம்போர்ட் ஆகிற அந்த நிலக்கரியெலாம் அந்த தெர்மல் பவர் ஸ்டேஷனுக்கு கண்டெய்னர் மூலம் டைரெக்டாகவே போயிடும். இது இல்லாமல் இந்த ஹார்பர்லேருந்து கொஞ்சம் தள்ளி ஸ்பிக்கு யூரியா அவங்களோட இண்டஸ்ட்ரி இங்கே தான் இருக்குது. இங்கே இந்த யூரியாலாம் உற்பத்தி ஆகி இங்கேருந்து நிறையா கண்ட்ரிஸ்க்கு அது எக்ஸ்போர்ட் ஆகுது. தூத்துக்குடி ஒரு நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா. அது இன்னும் டெவலப் பண்ணலாம். இங்கே ஒரு ஏர்போர்ட் இருக்குது. எல்லா கம்பெனியும் சென்னையிலேயே குவிகிறதுக்கு கொஞ்சம் தூத்துக்குடி மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி பகுதி பக்கட்டும் கொஞ்சம் வந்ததுன்னா அந்த வளர்ச்சி சரிசமமாக இருக்கும். இளைஞர்கள்லாம் சென்னை, பெங்களூர்னு தேடி ஓட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மேற்கொண்டு எதுவும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் கேளுங்க, கமெண்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்சதை தரேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.